அந்தரி தாஸ், நீங்க 4 பேர் பேசினதையும் கேட்டீங்க. தொழில்துறை சார்ந்து இயங்கக்கூடிய முக்கியமான சில அப்சர்வேஷனை பார்க்கக்கூடியவர் நீங்க. இந்த தொழில் துறைக்கான இந்த முதலீடுகளை ஈர்க்கக்கூடிய இடத்துல தமிழ்நாடு வந்து இன்னும் கவனிக்கப்படாமல் இருக்கு அப்படின்னு சில உதாரணங்களை வந்து நந்தகுமார் சுட்டி காண்பிக்கிறார், சில டேட்டாக்களை சொல்றார். உங்களுடைய பார்வை என்ன?
ரகுநாதன் சார் சொல்லும் பொழுது மகாராஷ்டிரத்தோடு தமிழகத்தினுடைய தொழில் வளர்ச்சியை கம்பேர் பண்ணி 10 மடங்கு அவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள், நாம் போக வேண்டிய தூரம் அதிகம் என்று சொன்னார். இது தூர பயணத்தினுடைய ஒரு தொடக்க பாதையாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அது இல்லாமல் என்ன ஒரு டிஃபிகல்ட்டி இருக்குது அப்படின்னு சொன்னால், சென்ட்ரல் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆஃபீஸ் கொடுத்த மத்திய அரசினுடைய கொடுத்த தரவுகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆர்கனைஸ்டு லேபர் வந்து 23 லட்சம் பேர் அதிகமாக இங்கு தான் இருக்கிறார்கள். மகாராஷ்டிரத்தில் 18 லட்சம் பேர் தான் இருக்கிறார்கள். ஆனால் இதனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ், ஹெட் ஆஃபீஸ் எல்லாம் இன்றைக்கு மகாராஷ்டிராவில் இருக்கின்ற காரணத்தால் அந்த கணக்கிலே சேர்ந்து அவர்கள் முன்னிலை வகிக்கிறார்கள் என்பதையும் சேர்த்து தான் நாம் இதை வந்து வாசிக்க வேண்டும். ஒன்று என்ன மாதிரி சூழ்நிலைன்னு சொல்லும்போது உதயம் போர்ட்டலில் தான் எல்லா MSME யூனிட்ஸும் ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க. 2014 BJP ஆட்சிக்கு வந்த பொழுது அதில் பதிவு பண்ணவங்க வந்து 6 கோடியே 15 லட்சம் பேர். இன்றைக்கி 3 கோடி சில்லறை தான் இருக்குது. 3 கோடி பேர் காணாமல் போய்விட்டார் என்கின்ற சூழ்நிலை. நீங்கள் சொன்னீங்க, IMFனுடைய கீதா கோபிநாத் அவர்கள் தான் சொன்னாங்க, பிரைட்டஸ்ட் ஸ்பாட்ஸ் 2 தான், ஒன்று தமிழ்நாடு, ஒன்று குஜராத் அப்படின்னு சொன்னாங்க.
பிரைட்டர் ஸ்பாட்ஸ்
அந்த காலகட்டத்தில் தான் இந்த தேர்தல் முடிந்த பிறகு நம்முடைய பிரைம் மினிஸ்டருடைய பொருளாதார ஆலோசனை குழு மாநிலத்தினுடைய வளர்ச்சிகளை எல்லாம் வந்து ஆய்வு செய்து அவர்கள் கொடுத்த அந்த குறியீட்டில் தமிழ்நாடு 63.3% புள்ளிகள் பெற்று முதலிடத்தில் இருக்கிறது என்பதையும் சேர்த்து தான் வாசிக்க வேண்டும். ஆக போக வேண்டிய தூரம் இருக்குது. அதாவது வெறுமனே சம்மரைஸ் பண்ணார் நம்முடைய முதல் மரியாதைக்குரிய முதல்வர்கள். ஜனவரியிலேருந்து 631 மெமரண்ட் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, 9 லட்சம் கோடி இருக்குது, 31 லட்சம் பேர் வேலை வாய்ப்பு இருக்குதுன்றது நம்ம போக வேண்டிய கடக்க வேண்டிய தூரம் அதிகம் இருக்குது. அதில் ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. ஆனால் இவர் சார் சொல்லும் பொழுது ஒன்று நான் அதை கவுண்டர் பண்ணுறேன், ஏதோ குறை சொல்கிறதா மாதிரி நினச்சிக்க வேணாம் அக்னீஸ்வரன். உங்கள் ஆட்சி காலம் அதாவது சொன்னார், சரியான தளத்தில் தான் அண்ணா திமுகவும் திமுகவும் தொழில் வளர்ச்சி வந்திருக்குன்னு நான் அது ஒரு வகையில் நான் அதை ஆமோதிக்கிறேன். ஆனால் சில இடங்களில் மிஸ்ஃபயர் ஆயிடுச்சுன்றதையும் அவருடைய கவனத்திற்கு நான் கொண்டு வர்றேன். நான் என்னுடைய கருத்தாக சொல்ல, CAG என்ன சொல்லியிருக்குதுன்னா, சரியான நிதி மேலாண்மை இல்லாதனால, திட்டமிடல் இல்லாதனால, கண்காணிப்பு இல்லாதனால, தொழில் தொடங்கக்கூடிய சூழ்நிலை இல்லாதனால சில இது வணிக வரி, விற்பனை, வாகன வரி, EB, முத்திரைத்தாள் மற்றும் வந்து சுரங்கம், இதில் வந்து சரியான ஒரு நிர்வாக கோளாறு இருந்த காரணத்தால் 2013-14 மாத்திரம் 1088 கோடி நமக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பதையும் சேர்த்து வாசிக்க வேண்டும். நான் குறையா பிழை காண்பது எங்களுடைய பிழைப்பு கிடையாது, இருந்தாலும் சுட்டிக்காட்ட வேண்டியது எங்களுடைய கடமையை நினைக்கிறேன். அதே நேரத்தில் இன்றைக்கி நீங்கள் சொன்னீங்க, செயின்ட் கோபேயினுடைய CEO வந்து சந்தானம் அவர்கள் பேசியது, அவர் ஏன் அப்படி பேசினார்னு நான் நினைக்கிறேன்னு சொன்னால், செயின்ட் கோபேயினுடைய ஒரு யூனிட் அதிமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது ராஜஸ்தானில் இருக்கின்ற பிபாண்டிக்கு போய்விட்டது.
திரு சந்தானம் CEO பேசினார். போச்சு.
அது என்ன சூழ்நிலைன்னு நமக்கு தெரியாது, ஏதோ ஒரு இன்கன்வீனியன்ஸ் இருக்கிறனால தான் அப்படி போய். அது மாத்திரம் இல்லை, நோக்கியா ஃபாக்ஸ்கான் இந்த மாநிலத்தை விட்டு போயிடுச்சு, வரி பாக்கி வச்சுட்டு அடுத்த மாநிலத்துக்கு போயிட்டாங்க. அதே மாதிரி ஹுண்டாயினுடைய முதல் யூனிட், ரெண்டாவது யூனிட்டும் ஃபோர்டினுடைய ரெண்டாவது யூனிட்டும் குஜராத்துக்கு போயிடுச்சு.
4000 கோடி மதிப்பிலான மகேந்திரா வந்து கர்னூலுக்கு போயிடுச்சு. அதே மாதிரி 25 லட்சம் மெட்ரிக் டன் தயாரிக்கிற ராம்கோ சிமெண்ட் வந்து கர்னூலுக்கு போயிடுச்சு. சென்ட் கோபேன் வந்து பிவாண்டிக்கு போயிடுச்சு. பிரான்சினுடைய பிஜியாட் நிறுவனம் வந்து குஜராத்துக்கு போயிடுச்சு. இதையெல்லாம் ஏன் போனது, அந்த ஆட்சி காலத்திலே தான் போனது என்பதற்கான விவரங்களை அவர்கள் சொல்ல வேண்டும். எதனால் போச்சுன்னு நான் சொல்ல வரல, ஏதோ சம் இன்கன்வீனியன்ஸ் இருந்ததுனால தான் அப்படி போச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஆகவே இது ஒரு தூர பயணத்தினுடைய தொடக்க பாதை. குஜராத்தோடு நம்ம பிரைட் ஸ்பாட்ஸ்ன்னு சொல்கிறீங்க, குஜராத்துக்கு நம்மளையும் ஒரே மாதிரி பார்க்குறாங்களா மத்திய அரசு?
சரி, அப்ப நீங்க சொன்ன இந்த எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் அப்ப நடந்தது தான். இது 2011, 12, 13 அந்த காலகட்டத்தில் நடந்தது, 10 ஆண்டுகளுக்கு முன்பு. இப்ப நாம நினைச்சிருந்தா செமிகண்டக்டரை நம்மளால கன்வின்ஸ் பண்ணி இங்கேயே அதற்கான சூழலை உருவாக்கி குஜராத்துக்கு போகாம தடுத்திருக்கலாம் இல்லையா? அங்க ஒரு பட்டியல் இருந்துச்சுன்னா அதிமுக அரசுல, அதே மாதிரி இப்ப திமுக அரசுக்கும் ஒரு பட்டியல் இருக்குல்ல, இங்க வராம அவங்க அங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கும் ஒரு பட்டியல் இருக்குல்ல.
அது பட்டியல் சொல்ல சொல்லுங்கள், எனக்கு தெரிஞ்சு அப்படி இல்லை. இவ்வளவு
இந்த செமிகண்டக்டர் ஒண்ணு சொல்றேன் இல்லையா, அதுக்காக கேட்கிறேன் நான்.
செமிகான் சரி சரி. நான் என்ன சொல்கிறேன்னா, குஜராத்தையும் நம்முடைய 30 கோடி முகமுடையால் உயிர் மொயம்புற ஒன்றுடையால் இவள் செப்பு மொழி 18 உடையால் சிந்தனை ஒன்றுடையால். நாங்கள் சிந்தனை ஒன்றா இல்லை. குஜராத்தில் பேரிடர் வந்த பொழுது ஹெலிகாப்டரில் பார்த்து அடுத்த நாளே 1000 கோடி அள்ளி கொடுத்துட்டாங்க. நம்ம மிக்ஜாம் புயலுக்கு ராஜ்நாத் சிங் வந்தார், அப்புறம் அம்மா நிர்மலா அம்மா வந்தாங்க, அதுக்கப்புறம் குழு வந்தது, அதுக்கப்புறம் சம்மந்தப்பட்ட அமைச்சர் VK Singh சொன்னார் சில நடைமுறைகள் இருக்குது, இங்கே மாத்திரம்தான் நடைமுறைகள் இருக்குது, அங்கெல்லாம் அடுத்த நாளே கொடுத்துட்டாங்க. ஆக அந்த சூழ்நிலையிலே தான் எம்எஸ்சி யூனிட்ஸ்லாம் இன்றைக்கி இங்கே தான் சில பாக்கெட்ஸில் சொன்ன சார் சொன்னார், தருமபுரி ஓசூர் அந்த பகுதியிலையும் கோயம்புத்தூர்ன்ற பகுதியிலையும் டீசென்ட்ரலைசேஷன் ஆஃப் அந்த யூனிட்ஸ் எல்லாம் இப்போ போயிட்டுருக்கு. அந்த வகையில் இது ஒரு தூர பயணத்தினுடைய தொடக்க பாதை, சிறப்பான பாதையாக அமைந்து இருக்கிறது. இன்னும் நாம் போக வேண்டும்.
இல்ல, அந்த தூர பயணத்தில் தான் இப்ப தொழில்துறை அமைச்சர் அவர் கூட ரகு சார் கூட சுட்டி காண்பித்தார். ஃபாங்ஸானுடைய CEO யாங்லியூவை வந்து 2 நாட்களுக்கு முன்பு இவரே ஏர்போர்ட்லேருந்து ரிசீவ் பண்ணி அங்க கூட்டிட்டு போற காட்சியெல்லாம் பார்த்தோம். அதே ஃபாக்ஸ்கான் தான் மாநிலத்தை விட்டு போனதுன்னு இங்க விமர்சனத்துக்கும் உள்ளாக்கப்பட்ட ஒன்று. இது இப்ப வந்து அந்த பழைய இதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு வராங்க அப்படின்னு இதை பார்க்கணுமா? இதை எப்படி பார்க்கிறது?
இல்லை, அப்போ அதுக்கு காரணங்கள் சொல்லும் பொழுது என்ன சொன்னால், நிலம் பெறுவதிலே ஒரு சிக்கல் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதாவது தடையில்லா மின்சாரம் வாங்குவதிலே ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன்னா உதயம் பிரச்சனை அப்போ தான் வந்தது. 2016 அம்மையார் வந்த பிறகு பியூஷ் கோயல் வந்தாங்க. இதுக்காக அந்த உதயம் மின் திட்டத்தில் சேரன்றதுக்காக அவரை பார்க்கணும்னு முயற்சி பண்ணாங்க, பார்க்க முடியல. She is not accessible chief மினிஸ்டர்னு சொல்லிட்டு போயிட்டார். மரியாதைக்குரிய ஜவடேகர் வந்து மின் திருட்டுக்கு இந்த அரசு ஆதரவாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சொன்னார். உடனே நத்தம் விஸ்வநாதன் வெரிஃபை பண்ணிக்கலான்னு நத்தம் விஸ்வநாதனும் SP வேலுமணியும் ஒரு அறிக்கை கொடுத்தாங்க.
அது அன்னைக்கு இருந்தது சொல்லு.
இது வந்து பலன் இல்லை இதாலன்னு சொல்லிட்டு விருதாசலத்தை 2014 லேடியா மோடியான்னு கேட்டாங்களா, அந்த கூட்டத்தில் விருதாசலம் கூட்டத்தில் மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்கள் சொன்னார்கள், தனியார் மின் உற்பத்தி நிறுவனங்களுக்கு மத்திய அரசு சாதகமாக இருக்கிறதா நாங்கள் உதயம் திட்டத்தில் சேரவே மாட்டோம் நாங்கள். ஆக மின்சாரம் தடையில்லா மின்சாரம் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. அவைகள்லாம் சரியாக மேனேஜ் செய்யாத காரணத்தால் தான் இவ்வளவு நிறுவனங்களும் வேறு மாநிலத்தை நோக்கி போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அதை நான் தவறாக சொல்லவில்லை. அவற்றையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு சீர்தூக்கி திருத்தி நல்ல பாதையிலே சென்று கொண்டிருக்கிறது என்பதிலே மகிழ்ச்சி.
6.64 லட்சம் கோடி புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை கடந்த மாதம் வந்து தொழில்துறை அமைச்சர் ஒரு பேட்டியில 60% வந்து நாங்கள் கன்வர்ஷன் ரேட்டுக்கான முயற்சிகள் முழுவதுமா நடந்துகிட்டு இருக்கு இதுல அப்படிங்கிற, இது வரைக்கும் நடந்திருக்கு 60%ங்கிற மாதிரி சொன்னார். அப்ப அந்த 60% கன்வெர்ட் பண்றதுக்கு இன்னும் எவ்வளவு நாட்கள் தேவைப்படும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இன்னைக்கு வந்திருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு 10%ன்னு வச்சுக்கிடுவோமே, இன்னும் ஒரு 50% நம்ம கடக்க வேண்டியது இருக்கு இல்லையா? அவர் சொன்ன அந்த மார்க்குக்கு, பெஞ்ச் மார்க்குக்கே நான் சொல்றேன்.
இல்லை, அது கடக்க வேண்டிய தூரம் இருக்குது. அது வந்து நம்ம நிதி மேலாண்மை ஒரு முக்கியமான பிரச்சனை. அதுக்கு பிறகு வந்து திட்டமிடல், கண்காணிப்பு, இது மூன்றும் சரியாக இருந்தால் நம்ம அந்த பாதையில் சீக்கிரமாக போய் வெகு சீக்கிரமாக போய்.
வேலை வாய்ப்பு குறித்து இந்த இதெல்லாம் ஆப்ரேஷன்லே இல்லாம இருக்கு, அதெல்லாம் ஆப்ரேஷன் ஒரு 21% ஃபேக்டரிஸ் வந்து ஆப்ரேஷன் இல்லாம இருக்குன்னு சொன்னார் இல்லையா? அது என்ன காரணம்னு நீங்க பார்க்குறீங்க சார்?
இல்லை, பெரிய தொழிற்சாலைகள் அப்படி இருப்பதாக தெரியல. ஏன்னா வந்து ஸ்ரீபெரும்புதூரில் நோக்கியா ஃபாக்ஸ்கானுக்கு பிறகு எந்த பெரிய கம்பெனியும் எடுத்து மூடணும் தான் எனக்கு தெரியல. மெஜாரிட்டி ஆஃப் the industries வந்து இன் அண்ட் அரவுண்ட் சென்னை தான். அதனால் பெரிய இண்டஸ்ட்ரீஸ் எதுவும் இல்லை. எம்எஸ்சி யூனிட்ஸ் இருக்குது. நான் சொன்னல 3 கோடி எம்எஸ்சி யூனிட்ஸ் காணாமல் போய்விட்டதுன்னு. அதில் தமிழ்நாட்டில் இருக்கிற எம்எஸ்சி யூனிட்ஸும் அடக்கம். ஆகவே அவர்கள் சர்வைவலுக்கு என்ன, சர்வைவல் ஆஃப் the fittest என்கின்ற ரீதியில் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து கடன் பெறுவதிலே அந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் சிம்பிளிஃபை பண்ணி பண்ணால் மீண்டும் அவர்கள் புத்துணர்ச்சியோடு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
இன்னொரு டேட்டா அவர் குறிப்பிட்டார், வேலை வாய்ப்புக்கான ஸ்கில்லோட இல்லை, அதாவது பட்டங்கள் முடிச்சுட்டு வராங்க, பிஇ பிடெக் கிராஜுவேட்ஸ் வராங்க, எம்பிஏ கிராஜுவேட்ஸ் வராங்க, ஆனால் ஸ்கில் வந்து எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில் அவங்க கிட்ட இல்லை, அது ஒரு லேக்கிங் இருக்காது, இந்தியா முழுவதுமே இருக்குன்னு தான் சுட்டி காண்பித்தார். அதை அட்ரஸ் பண்றதுக்கு தான் இந்த அரசு வந்து அந்த நான் முதல்வன் திட்டத்தை கூட சரவணன் சுட்டி காண்பித்தார். இன்னும் சொல்லப்போனா அவங்க பிரிட்ஜ் கோர்ஸுக்கெல்லாம் கூட அவங்க பிளான் பண்ணாங்க. நான் முதல்வன் திட்டம் இல்லாம இவங்க முடிச்சுட்டு வெளியில வரவங்களுக்கு அடுத்து வந்து அவங்க வந்து ஆஃபீஸ்க்கு போறதுக்கு முன்னாடியான அந்த பீரியட்ல ஒரு பிரிட்ஜ் கோர்ஸே கண்டக்ட் பண்ணணும் அரசுங்கிற மாதிரிலாம் பிளான் பண்ணாங்க. அதெல்லாம் எந்த அளவிற்கு தமிழ்நாட்டிற்கு இன்னைக்கு தேவை, சாத்தியப்பட்டிருக்கிறது எவ்வளவு, இன்னும் எவ்வளவு சாத்தியப்படும்?
இல்லை, கல்வியினுடைய தரத்தை பொறுத்தவரையிலே இந்தியாவை நாம் ஒப்பிடும் பொழுது இங்கே தான் அதிகமான தரம் இருக்கிறது என்பது நான் சொல்லலை, மைக்ரோசாஃப்டினுடைய அதிபரே சொல்லியிருக்கிறார். ஒருவேளை அமெரிக்காவில் இதை மூடுவதாக இருந்தாலும் கூட நான் தென் தமிழ்நாட்டிலே தமிழகத்திலே இதை தொடங்குவேன் என்று சொன்னால் அவ்வளவு ஹியூமன் ரிசோர்சஸ் இங்கே அதிகமாக இருக்கிறது, கல்வித்தரம் அதிகமாக இருக்கிறது, அதில் மாறுபட்டிருக்கிறது. அதெல்லாம் நம்முடைய வேலை வாய்ப்புகளை எல்லாம் வடக்கிலிருந்து வருகிற கபலீகரம் செய்கிறது காரணத்தால் தான் வந்தது. எப்படி நீட்டில் வருதோ அதே மாதிரி அவர்கள் கபலீகரம் செய்கின்ற நிலைமையிலே தான் இருக்கிறது. முன்னெல்லாம் ஹெச்எஃப்ல நாங்கள் இப்போ பேசும்போது எல்லாமே கிட்டத்தட்ட 90% தமிழர்கள் தான் இருந்தாங்க. இப்போ போய் நாங்கள் போய் கேட் மீட்டிங் கூட அட்ரஸ் பண்ண முடியல. ஏன்னா எல்லாம் ஹிந்திக்காரங்க. எப்படி ஹிந்தியில் இனிமேல் ஹிந்தி ஓட்டு கேட்கறதுக்காகவே ஹிந்தி கற்றுக்கணும் போல இருக்குது. அப்படி வந்து இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் அதிகமாக இருக்கின்ற காரணத்தால் நம்முடைய தன்மையை, நம்முடைய சுயத்தன்மையை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம்.
நீங்க உங்களோட அந்த ஹெச்இஎஃப் ஓட எக்ஸ்பான்ஷன் கொடுத்துருங்க, இல்லைனா நீங்க ஓட்டு கேட்கறதுக்கு ஹிந்தி கத்துக்கணுங்கிற மாதிரி தனியா கட் பண்ணி போட்டு ட்ரால் பண்ணுவாங்க, பாத்துக்கோங்க.
இல்லை, அது ஹெச்எஃப் இல்லை, இப்போ ஹெச்எஃப் கூட இல்லை, அதை கூட மாற்றிட்டாங்க. முன்ன ஹெவி வெஹிக்கிள்ஸ் ஃபேக்டரி ஷார்ட்டாக ஹெச்எஃப்னாங்க.
ஹெவி Vehicles ஃபேக்டரின்னு சொன்னீங்கன்னா புரியும்.
இப்போ வந்து Armored AVNL, armoured vehicle Nigam limited, இப்படி அது எல்லாத்தையும் மாற்றிட்டாங்க. அதை கற்றுக்கிறதுக்கு எப்படி ஐபிசி, சிஆர்பிசி, எவிடன்ஸ் ஆக்டை நாங்கள் வந்து மனப்பாடம் பண்ணிக்கிறோமோ, நியாய சங்கீதா, சுரக்ஷா சங்கீதா வந்து அதிநியம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மனப்பாடம் பண்ணுறோமோ, அது மாதிரி செக்ஷன்ஸும் மனப்பாடம் பண்ணுறோமோ, அப்படி ஃபேக்ட்ரிஸே இன்றைக்கி மனப்பாடம் பண்ண வேண்டிய சூழ்நிலையில் தான் இருக்கிறோம்.
நந்தகுமார் குறுக்கிட்டீங்க.
ஒன்றே ஒன்று வந்து சார் வந்து இந்த ஜாப்ஸ் எல்லாம் நார்த் இந்தியன்ஸ் வந்து கபலீகரம் பண்ணிடுறாங்க, அதனால தான் இங்கே வந்து வேலை வாய்ப்பு இல்லைங்கிற மாதிரி சொன்னார். இதே 2021 திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில் இருக்கக்கூடிய பிரைவேட் ஜாப்ஸ் முதல் கொண்டு எல்லாத்துலேயும் 75% லோக்கலுக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்படும் சொல்லிட்டு அதில் தேர்தல் வாக்குறுதியில் 196வது வாக்குறுதி எண். அது ஏன் இந்த 3 வருஷம் ஆகியும் அது ஏன் நடைமுறைப்படுத்தலை? அப்போ நீங்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு உண்மையாலுமே அது வந்து நிஜமானதாக இருந்தால், அதுக்காக தான் நீங்கள் இந்த தேர்தல் வாக்குறுதியும் கொடுத்துருக்கிற மாதிரி இருந்தால் ஏன் அதை இன்னைக்கு வரைக்கும் நடைமுறைப்படுத்தலை?
இல்லை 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 முதல்வர் இது சம்பந்தமாக சொல்லியிருக்கிறாரு. இதை கூடிய விரைவில் எஜெண்டா இருக்குது, இதை கூடிய விரைவில் நாங்கள் நிறைவேற்றுவோம்னு சொல்லியிருக்கிறார்.
சரி, எத்தனை நாள்? இப்போ இன்னும் 20 மாதத்தில் எலெக்ஷன் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்துடும். நீங்கள் கொண்டாந்தீங்கன்னா அடுத்த வருஷம் டிசம்பருக்குள்ளார நீங்கள் இதை கொண்டு வரணும். காலங்கள் இல்லை இன்னைக்கு
ரெண்டு வருடன்றது நீளமான காரியம் சார். இன்னும் பல காரியங்கள் பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்குண்டான நடவடிக்கைகள் எடுப்போம்னு சொல்லியிருக்கார்.
சார். அரசியலை பொறுத்த வரைக்கும் 2 நாளும் அதிகமான காலகட்டம், 2 ஆண்டுகளும் குறுகிய காலம்.
பேசுவோம் பேசுவோம், பேசலாம் சார், பேசலாம். இது சம்பந்தமா இன்னைக்கு பேசுவோம்,
அது கை நொடி பொழுது கை இமைக்கும் பொழுதுன்னு எங்களுக்கும் தெரியும் சார். நாங்கள் எலெக்ஷனில் நிற்கிறவங்க.
ஆமாம்.
பேசுவோம்.